வணக்கம். Jayanthi tips n videosலேருந்து சொல்கிறேன். பெருமாள் திருநாமங்களை பற்றி இன்றைக்கு சொல்கிறேன். அதில் முக்கியமாக கேசவா மாதவா நாராயணா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தாமோதரா. இதை அர்ஜுனன் கூறியவுடன் கண்ணன் தரிசனம் தந்தார். இது ரொம்ப உயர்ந்த ஸ்லோகம். இதுக்கு அடுத்தது கருட ஸ்லோகம் சொல்கிறேன். அது பட்சி தோஷம், நாகதோஷம் இருந்தால் இதை தினமும் சொன்னோம்னா நமக்கு உயர்வு நிச்சயம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதாபுத்திராய விஷ்ணு பக்தி பிரதாய அமிர்தகலச ஹஸ்தாய பசுபராக்கிரமாய பட்சிராஜாய சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்வதோஷ விஷசர்ப விநாசனாய நமக. கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்த்தனா கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா ஹரே அச்சுதானந்தா கோவிந்தா மாதவா சச்சிதானந்தா நாராயணா ஹரே. இதை இடைவிடாமல் பாராயணம் செய்தால் ஸ்ரீ குருவாயூரப்பன் மகிழ்வார். அம் பகவக ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக. இதை அனைவரும் படைத்து பயன்பெறுவோமாக. வணக்கம்.